அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் அந்த ஜாதகரிடம் பொதுமக்களால் அறியப்படாத ஒரு அபார சக்தி அவரிடம் இருக்கும். அவர் ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்து பிரிக்கப்பட்டவராக இருப்பார். தனக்கு உரிய அதிகாரத்தில் இருந்தும் அவர் பிரிக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவருக்கு தூக்க கொள்வதிலே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஒரு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் அந்த வகையிலே பங்குனி மாதத்திலே மேஷம் லக்கினத்திலே பிறந்தவருக்கு, சித்திரை மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, வைகாசி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, ஆனி மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, ஆடி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, ஆவணி மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு, புரட்டாசி மாதத்திலே துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, ஐப்பசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, கார்த்திகை மாதத்திலே தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு, மார்கழி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, மாசி மாதத்திலே மாசி மாதத்திலே மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, தை மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, மார்கழி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, மார்கழி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, தை மாதத்திலே மார்கழி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, மாசி மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, தை மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, மாசி மாதத்திலே பங்குனி மாதத்திலே உள்ள லக்னத்திலே மாசி மாதத்திலே சூரியன் கும்பத்திலே சஞ்சரிக்க மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு, மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் பங்குனி மாதத்திலே பிறந்திருந்தால் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சூரியன் சஞ்சரிக்க பங்குனி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி கொண்டவராக இருப்பார். ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்து இருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்து விலக்கப்பட்டவராக இருப்பார். படுக்கையிலே பிரச்சனை உள்ளவராக இருப்பார் என்பதாகும். பங்குனி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு. அதுபோல சித்திரை மாதத்திலே சூரியன் மேஷத்திலே சஞ்சரிக்க ஒருவர் ரிஷபம் லக்னத்திலே பிறந்திருந்தால், சித்திரை மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்திருந்தால், சித்திரை மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த ஜாதகரிடம் பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி ஒன்று இருக்கும். ஞானியைப் போல வாழ்வார். அவருக்கு தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் அவர் விலக்கப்பட்டவராக இருப்பார், பிரிக்கப்பட்டவராக இருப்பார். அவருக்கு தூக்கம் கொள்வதிலே பிரச்சனைகள் இருக்கும் என்பதாகும். அதுபோல வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே சஞ்சரிக்க ஒருவர் மிதுனம் லக்கினத்திலே பிறந்திருந்தால், வைகாசி மாதத்திலே மிதுனம் லக்கினத்திலே பிறந்தவருக்கு, வைகாசி மாதத்திலே மிதுனம் லக்கினத்திலே பிறந்தவருக்கு பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி கொண்டவராக இருப்பார். ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் அவர் பிரி பிரிக்கப்பட்டவராக இருப்பார், விலக்கப்பட்டவராக இருப்பார். மற்றும் அவர் தூக்கம் கொள்வதிலே அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் என்பதாகும். அதுபோல சூரியன் ஆனி மாதத்திலே மிதுனத்திலே சஞ்சரிக்க ஒருவர் கடகம் லக்னத்திலே பிறந்திருந்தால், ஆனி மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்திருந்த பிறந்தவருக்கு ஆனி மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் அவரிடம் பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி ஒன்று அவரிடம் இருக்கும். அவர் ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் மற்றும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் அவர் பிரிக்கப்பட்டவராக இருப்பார், விலக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவர் படுக்கை கொள்வதிலே அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். தூக்கம் கொள்வதிலே அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சரியாக தூங்க முடியாது என்பதாகும். அதுபோல ஆடி மாதத்திலே சூரியன் கடகத்திலே சஞ்சரிக்க, ஆடி மாதத்திலே சூரியன் கடகத்திலே சஞ்சரிக்க சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தால், ஆடி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அவரிடம் பொதுமக்களால் அறியப்படாத ஒரு அபார சக்தி ஒன்று இருக்கும். அவர் ஞானியைப் போல வாழ்வார். அவருக்கு அவர் தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் பிரிக்கப்பட்டவராக இருப்பார், விலக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவர் தூக்கம் கொள்வதிலே அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்.
அதுபோல சூரியன் ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே சஞ்சரிக்க ஒருவர் கன்னி லக்னத்திலே பிறந்திருந்தால், ஆவணி மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு ஆவணி மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் அவரிடம் பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி கொண்டவராக இருப்பார். அவர் அவர் ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் அவர் பிரிக்கப்பட்டவராக இருப்பார், விலக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவர் தூக்கம் கொள்வதிலே அவருக்கு பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகும் என்பதாகும். அதுபோல சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்க, புரட்டாசி மாதத்திலே சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்க, சூரியன் புரட்டாசி மாதத்திலே கன்னியிலே சஞ்சரிக்க துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால், புரட்டாசி மாதத்திலே துலாம் லக்னத்திலே பிறந்தவரிடம் மக்களால் அறியப்படாத ஒரு அபார சக்தி அவரிடம் இருக்கும். அவர் ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் அவர் பிரிக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவருக்கு தூக்க பிரச்சனை இருக்கும். அதுபோல ஐப்பசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு ஐப்பசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு மக்களால் அறியப்படாத அபார சக்தி ஒன்று அவரிடம் இருக்கும். ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் பிரிக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவர் எந்த விதமான காரியத்திலும் காரியத்தில் ஈடுபடும் போது அவர் தூக்கம் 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 கொள்வதிலே அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஐப்பசி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு. அதுபோல கார்த்திகை மாதத்திலே தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு மக்களால் அறியப்படாத ஒரு அபார சக்தி இருக்கும். ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் பிரிக்கப்பட்டவராக இருப்பார். தூக்கம் கொள்வதிலே அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் என்பதாகும். அதுபோல ஒருவர் மார்கழி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்திருந்தால், மகரம் லக்னத்திலே மார்கழி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்தவரிடம் பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி ஒன்று இருக்கும். ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்து பிரிக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவர் தூக்கம் கொள்வதிலே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் என்பதாகும். அதுபோல ஒருவர் தை மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்திருந்தால், தை மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அபார சக்தி ஒன்று இருக்கும். பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி ஒன்று இருக்கும். ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்தும் பிரிக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவர் தூக்கம் கொள்வதிலே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதுபோல மீனம் லக்னத்திலே மாசி மாதத்திலே மாசி மாதத்திலே சூரியன் கும்பத்திலே சஞ்சரிக்க ஒருவர் மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் மாசி மாதத்திலே மீனம் லக்னத்திலே பிறந்தவரிடம் பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி ஒன்று இருக்கும். ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்து பிரிக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவர் தூக்கம் கொள்வதிலே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சூரியன் இருக்க இந்தந்த மாதங்களிலே இந்தந்த லக்னத்திலே பிறந்தவருக்கு பொதுமக்களால் அறியப்படாத அபார சக்தி ஒன்று கொண்டவராக இருப்பார். ஞானியைப் போல வாழ்வார். தந்தையிடமிருந்தும் தனக்கு உரிய அதிகாரத்திலிருந்து பிரிக்கப்பட்டவராக இருப்பார். மேலும் அவர் தூக்கம் கொள்வதிலே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக்கு. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.